மேல அவ்வளவு பக்தியா இருந்திருக்கான்னு சொல்லி.
இப்போ உன் மனைவியா?
என் மனைவி அவளை இழுக்கிய நான் பின்னால இருக்கிற உடுக்கடிச்சுக்கிட்டு இருக்காரு எங்க மாமா.
சரி,
வீட்டெல்லாம் பக்தினா பக்தி, அப்பேற்பட்ட பக்தி தாய் எங்க அத்தை.
உங்க அத்தை. ஆ, என்ன?
என்ன செய்வான்னு கேள. தினந்தோறும் காலையில அஞ்சே முக்கால் கலர் வச்சு எந்திப்பா பாத்துக்கோ.
சரி.
நேர தூங்கி முழிக்க முன்னால கட்டிலு காலை பிடிப்பா.
ஆ,
கட்டிலு காலை பிடிச்சு பிடிச்சி இவர் காலை பைய போய் தடவிடுவா பாத்துக்கோ.
சரி.
தடவி முழிச்சு எடுத்து ஒரு பாதங்களை தொட்டு கண்ணில் வச்சே எடுத்து திருமாங்கல்யத்தை எடுத்து அவர் பாதத்துல வச்சுட்டு அடுத்து கண்ணில் இப்படி வச்சுட்டு வந்து எந்திரிச்சு பார்த்துக்கிறதா உலகத்திலே முழிப்பா பாத்துக்கோ.
ஆ, சரி, அவ்வளோ பக்தியா இருந்திருக்கா.
பெண்ணா பிறந்தவன் அவ்வளவு பக்தியா இருக்காதாய். சரி நினைச்சேன் உங்களுக்கு அப்படி டவுட் வரும்னு எனக்கு தெரியும்.
இப்போ இங்க வந்துட்டாரே,
ஏன்னா பெண்ணா பிறந்தவங்களுக்கு இப்படி கேள்வி வந்துச்சுன்னு சொன்னா அவ பெண்ணுன்னு ஒத்துக்கிடவே முடியும்.
வ வரணும் இல்லையா?
ஆமா வரணுமா தாயி.
ஆ, என்ன
என்ன செய்வா தெரியுமா? நேர இவ்வளவு பெரிய போட்டா ஒண்ணு வாங்கி மாட்டிருக்கா பாத்துக்கோ.
இவர் போட்டோவா?
என் மாமா போட்டா. அந்த போட்டாவை இப்படி வீட்டுல அலமாரியில மாட்டி விட்டு அந்த போட்டாக்கு ஒரு சந்தனமும் அந்த போட்டாக்கு ஒரு குங்குமமும் நெத்தியில் அழகா வச்சு அடுத்து ஒரு மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டுப்பா பாத்துக்கோ அந்த போட்டாவுக்கு.
சரி, மாட்டி போட்டு வச்சாச்சு. சரி,
அந்த போட்டாக்கு ஒரு மல்லிகைப்பூ மாலையை போட்டு கீழே ஒரு நல்ல படையில போட்டு ரெண்டு ரெண்டு சைக்கிள் பத்தி எடுத்துக்கிட்டோம்.
போட்டு படப்பு போட்டாச்சு.
என்ன சிக்கனக்காரி பத்தியெல்லாம் எங்க போனாலும் நல்லா இருக்கட்டையா என் மகாராஜா.
ஆ, புருஷனை போட்டாவில் வச்சாச்சு.
ஏமா
அப்போ நான் எப்போ சாவேன்னு ரெண்டு பேரும் எதிர்பார்க்கிய.
ஐயா அப்படி இல்லை, அவ்வளவு பக்தியா இருக்கான்னு சொல்லுதேன். உங்க பக்தியை சொன்னாதான் இன்னும் நல்ல நிறைய பெண்கள் எப்படி புருஷனை வணங்குவாங்கன்னு சொல்லுது.
நல்லா வணங்குவாங்கப்பா.
இல்லை, போட் போட்டாவுக்கு பூ போட்டாலே அதுக்கு அர்த்தம் வேற வேற.
ஓ அடுத்த வேறையா நானும் இவ்வளவு பக்தியா இருக்காளன்னு நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்லை.
மனைவி பக்தி இப்படி ஊர் ஊரா சொல்லணும்ல ஐயா.
அப்படி சொல்லணும்ல ஐயா. எடுத்து வச்சிருப்பாங்க, கொடுத்து வச்சிருக்கணும், நீ அவளுக்கு வாக்கப்பட்டு போறதுக்கு.
ஆ,
ஏன்னா தலைக்கு மூத்தவளை தாலி கட்டி வச்சிருக்காரு, சொத்துக்கு ஆசைப்பட்டு என்ன செய்ய அப்படித்தான் இருக்கும்.
சொத்துக்கு ஆசைப்பட்டு. ஆ,
அவளுக்கும் நேரத்தை கும்பிட்டு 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 அழுத்து போச்சு.
அழுத்து போச்சு. அதெல்லாம்
எப்போ போட்டாவை கும்பிடுவாங்க அவளும் எதிர்பார்க்கா.
சரி, அப்ப அவர் இருக்குன்னு சொல்லி போட்டாவை கும்பிடட்டும். சரி,
அப்ப படியிலிருந்து வந்த பகவானுக்கு பார்வதி அம்மா பாத பணிவிடைகள் செய்து கைலாசம் உள்ளே அழைத்து சென்றார்.
ஆமா பாத பணிவிடைகளை செய்து விட்டு சரி.
அப்ப உள்ள இருந்து இரு பேர்களும் சோவி பரத்தி சொக்கட்டம் விளையாடுகிறார்கள்.
ஆமாவோ ஆமையா.
அப்ப பார்த்தா பார்வதி அம்மா, ஆண்டவா பகவானே, இப்படி என்னை விட்டு தினந்தோறும் படியிழக்க போறீங்கல்ல, நீங்க படியிழந்த தத்துவத்தை என்னிடத்தில் கூற வேண்டும்.
ஆ என்ன செய்கிறார் சொல்லு பார்வதி. ஆமா ஆமா படியிழந்த தத்துவத்தை என்னிடத்தில் கூற வேண்டும் என்று சொல்லுகின்றார்.
பார்வதி அம்மா எதற்காக அப்படி கேட்கிறாங்க தெரியுமா?
எதற்காக கேட்கிறார்?
ஆளாக்கு திணை எடுத்து இந்த அகிலமெல்லாம் படியளக்கார எப்படி
ஆமா உலக்கு திணை எடுத்தோம்னு சொன்னா ஒரு குடும்பமே சாப்பிட முடியாது நல்லா.
காணாது,
நாலு திணை எடுத்தோம்னு சொன்னோம்னா ஒரு நாலு பேர் கூட நல்லா சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது
ஆனா பகவான் உலக்கு திணை எடுத்து இந்த உலகம் எங்கும் படியிழந்து வரேன்னு சொல்லுகிறாரு.
என்று பார்வதி அம்மாளுக்கு சந்தேகம் வருது.
ஒரு சந்தேகமானது வருது பாத்துக்கோ.
அப்படி சந்தேகத்தோடு பகவானிடத்தில் கேட்கின்ற பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்வதி இடத்துல எப்படி எடுத்துரைக்கிறார் தெரியுமா?
ஆ கேட்கக்கூடிய வேளையில ஆமா ஆ எப்படி அம்மா எடுத்துரைக்கின்றா?
ஒன்னும் ஒன்னாண்டி சிவ உடையவனோ நான் தாண்டி,
ஒன்னோ ஒன்னாண்டி சிவ உடையவனோ நான் தாண்டி.
எம்மா ரெண்டோ ரெண்டாண்டி அந்த ஈஸ்வரனோ நான் தாண்டி,
ரெண்டோ ரெண்டாண்டி அந்த ஈஸ்வரனோ நான் தாண்டி.
தாயே மூணோ மூணாண்டி அந்த முக்கண்ணனோ நான் தாண்டி,
ஏ மூணு மூணாண்டி அந்த முக்கணனோ நான் தாண்டி.
எம்மா நாலோ நாலு ஆண்டி நாலு வேதங்களோ நான் தாண்டி,
ஏ நாலு நாலாண்டி நாலு வேதங்களும் நான் தாண்டி.
தாயே ஐந்தோ ஐந்தாண்டி அஞ்சு பஞ்சபூதங்களும் நான் தாண்டி.
ஏ அஞ்சு அஞ்சாண்டி அஞ்சு வந்த பூதங்களும் நான் தாண்டி.
எம்மா ஆறும் ஆறாண்டி உன் ஆண்டவனும் நான் தாண்டி.
ஏ ஆறு ஆறாண்டி ஓ ஆண்டவனோ நான் தாண்டி.
ஏழும் ஏழாண்டி ஏழு சமுத்திரமும் நான் தாண்டி.
ஏ ஏழு ஏழாண்டி ஏழு சமுத்திரமோ நான் தாண்டி.
தாயே எட்டும் எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி.
ஏ எட்டு எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி.
எம்மா ஒன்பதும் ஒன்பதாண்டி நவக்கிரகமும் நான் தாண்டி.
ஏ ஒன்பது ஒன்பதாண்டி நவக்கிரகமும் நான் தாண்டி.
ஏ பத்தோ நல்ல ஏ பத்தோ நல்ல ஏ பத்தோ நல்ல பத்தாண்டி பத்தாண்டி ஏ பத்தாண்டி உன் பகவானோ நான் தாண்டி நான் தாண்டி உன் பகவானோ நான் தாண்டி.
ஏ அம்மா சொல்லு, ஏ அப்படி சொல்லு. ஏ ஆமாம்மா, ஏ சொல்லம்மா, நான் தாண்டி, ஓ நான் தாண்டி நான் தாண்டி.
ஓ
ஏ பத்து நல்ல பத்தாண்டி பத்தாண்டி ஏ பத்தாண்டி வாம் பகவானோ நான் தாண்டி நான் தாண்டி.
ஆமதங்கோ ஏ சொல்லு தங்கோ.
ஏ
ஆ
ஏ பார்வதி, என்ன போய் நீ சந்தேகப்படுறியம்மா?
ஆ சந்தேகப்படலாமா?
இப்படி பத்து பொருளுக்கும் அதிபதியா இருக்கிறேன் நானு.
சரி.
நான் தூணிலையும் இருப்பேன், துரும்பிலையும் இருப்பேன்,
ஆமா, தூணிலும் இருப்பேன், இந்த துரும்பிலும் இருப்பேன் அம்மா.
அடிக்கின்ற காற்றிலும் நான் தான் இருப்பேன், ஆகாயத்திலும் நான் தான் இருப்பேன்.
ஆகாயத்திலும் நான் இருப்பேன் அல்லவா?
ஏ பார்வதி, இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம ஒன்னால இருக்க முடியுமா?
என்ன என்ன என்ன? முடியாது சுவாமி.
பகலா இருந்தா சூரியன் வரணும், இரவா இருந்தா சந்திரன் வரணும்.
சரி. ஆமா, பெண்ணா பிறந்தவளுக்கு சந்தேகமே வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆமா, இரவா இருந்துச்சுன்னு சொன்னா நான் நிலாவா இருப்பேன், பகலா இருந்துச்சுன்னு சொன்னா நான் சூரியனா இருப்பேன். பார்வதி, நீ என்ன சந்தேகப்படலாமா? என் தாயே பார்வதி. அம்மா
அப்பந்தான் அப்பந்தான் பார்த்தார்.
சரி. ஆமா ஆமா.
ஏ பார்வதி, இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம இருக்க முடியாது.
என்ன? முடியவே முடியாது.
ஆண்டவனாகப்பட்ட பகவானுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன்.
சரி. ஆமா, இடது கண் சந்திரன் அல்லவா?
என்னுடைய கண்ணை திறந்தாதாம்மா இந்த உலகமே வெளிச்சமா இருக்கும் இப்படின்னு பகவான் சொல்லுறாருப்பா.
அடேங்கப்பா. சரி.
ஆனா பார்வதி அம்மா கேட்கிற மனசா சந்தேகம் வருது மீண்டும்.
என்ன என்ன? ஓ, திருப்பி சந்தேகம் வருது.
வலதுகண் சூரியன் என்னது
அதான் சொல்லியிருக்கான் பாத்துக்க, இன்னர கட்சி எழுத்தர கட்சாலும் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லியிருக்கு.
சந்தேகம் வந்துன்னா பொம்பளை வெளியே போயிட்டு ஆம்பளை வீட்டுக்கு வந்தா என்ன செய்வா?
என்ன செய்வா தெரியுமா? சந்தேகங்கிறது பெண்ணா பிறந்தவளுக்கு வரவே கூடாதும்மா.
வரக்கூடாதா?
சந்தேகம் மின்வாசல்ல வந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷம் பூரா பின்வாசல்ல போயிரும் பாத்துக்கோ.
பின்வாசல் கெட்டாட்டி என்ன?
அது ஏன் சொல்லுதுன்னு தெரியுமா? தெரியுமா? எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கான் பாத்துக்கோ. எங்க அண்ணன் பொண்டாட்டி எனக்கு என்ன வேணும்?
சரி, அண்ணி.
அண்ணியா அம்மா மாதிரி பாத்துக்கோ.
ஆ சரிப்பா.
அம்மான்னு அழகா சொல்லுதா.
ஆ நான் அரை பொண்டாட்டின்னு நினச்சேன்.
அண்ணிங்கிறதுக்கும் அம்மாங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு பாத்துக்கோ. போன பெண்ணால ஒத்து அப்படின்னா தான் அப்படி அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்களே. அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டியாவும்.
இருக்காங்கப்பா. ஆ நினப்பான் கிடையாதா?
ஆனா என் குடும்பம் அப்படி கிடையாமா. அண்ணன் பொண்டாட்டி எங்க அம்மா மாதிரி, தம்பி பொண்டாட்டி என் தாய் மாதிரி இருப்பா பாத்துக்கோ.
ஆ சரிப்பா.
வளர்த்ததே இவன் அண்ணன் பொண்டாட்டி தான்.
ஏன்னா வளர்த்த கூட எங்க அம்மா வீடு எங்க அண்ணன் எங்க
நீ சொல்லும் போதே தெரியுதுப்பா அம்மா மாதிரி.
தெரிஞ்சா சரிதா. என்ன கதைன்னு கேள பாத்துக்கோ.
என்ன?
எங்க அண்ணன் தினந்தோறும் எங்க அண்ணன் வீட்டுல விட்டுட்டு பசி ஏறி போவோம் பாத்துக்கோ.
சரி.
வீடு திரும்பும் போது எங்க அம்மா எங்க அண்ணன் என்ன தெரியுமா செக் பண்ணுவா?
என்னது?
பஸ் டிக்கெட் எத்தனை இருக்குன்னு பாப்பா.
சரி.
என்ன காரணம்?
என்ன?
ஒத்தையில விட்டுட்டு போயிருக்கானே, இன்னொருத்தி கூட சினிமாக்கு போயிருக்கானா, இல்ல தனியா போயிருக்கானான்னு பார்த்தா பஸ் டிக்கெட் எத்தனை இருக்குன்னு பாப்பா.
ஆ எத்தனை?
எங்க